மீண்டும் வரவேற்கிறோம். புது வெளிச்சம் இன்று நீண்டு செல்கிறது. இது நீண்டதாக உரையாடப்பட வேண்டிய விடயம். உங்களுடைய தொடர்புகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக அதிகபட்ச நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம். இப்போது முதல் மீண்டும் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வைகளை, கருத்துக்களை முன்வைக்கலாம். ஜெயரத்னராஜா தொடர்பில் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட நேரமாக முதலில் பேசியது தவிர அதன் பிறகு எங்களுக்கு பெரிதாக பேச முடியவில்லை. உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள். நீங்கள் இந்த அரசியலை முற்றுமுழுதாக பார்த்து வருகிற நீங்கள் இங்கே கலையகத்தில் 4 பேர் இருக்கிறார்கள். உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள். நாங்கள் இவ்வளவு நேரம் கந்த விடயத்தை பொறுத்தவரைக்கும்.
உலக அடக்குமுறையை மேற்கொள்ள ஏற்கனவே ஒரு ஐக்கிய அமெரிக்கா இருக்கின்றது. அதே போல இன்னொரு ஐக்கிய ஐரோப்பா வேண்டுமா என்ற கேள்வியை மக்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் எமது விடுதலை போராட்டங்கள் உலகின் பல நாடுகளில் ஏற்பட்ட விடுதலை போராட்டங்களை அடக்கி ஒடுக்க இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் தனது முழு பங்களிப்பை வழங்கியிருந்தது. ஆகவே இவர்களது கூட்டிணைப்பு ஒரு ஏகாதிபத்தியவாதிகளின் கூட்டிணைப்பா இல்லது தொழிலாளர் வர்க்கத்தின் கூட்டிணைப்பா என்ற கேள்வியை எம் மத்தியில் எழுப்புகின்றது. ஆகவே இவர்கள் நிச்சயமாக இந்த மக்களை அடக்கி ஒடுக்கி ஆட்சி செய்வதுதான் முயற்சி செய்வார்களே ஒழிய இந்த மக்களின் விடுதலை போராட்டங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு ஒத்துழைப்பையோ சாத்தியப்பாடையோ உருவாக்கக்கூடியவர்கள் அல்ல, மாறாக எதிரானவர்களே. இந்த ஐரோப்பிய நாடுகள் பல்வேறுபட்ட பொருளாதார, சமூக, அரசியல் மட்டங்களிலே இருந்து ஒன்றிணைக்கப்பட்ட அரசுகளை கொண்டதாக அமைகின்றது. ஆகவே இதற்கு ஒரு பொதுவான ஒரு யாப்பின் அடிப்படையிலே இவர்களை ஆட்சி செய்வது சாத்தியமா அல்லது அது வெற்றி அளிக்குமா என்ற கேள்வியை எழுப்பலாம். உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கூட பல்வேறுபட்ட அரசுகள் தான் ஆங்கிலேயர் காலத்திலே ஒன்றிணைக்கப்பட்டது. இந்த பல்வேறுபட்ட நாடுகள் பல்வேறுபட்ட மட்டங்களிலே இருந்ததால் தான் இன்று கற்பழிப்புகளும் காதலித்தால் கொலையும் மிகவும் சமூக அட்டூழியங்களும் நடக்கும் ஒரு நாடாக இந்தியா காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே ஐரோப்பிய ஒன்றியம் இருந்து பிரித்தானியா வெளியேறுவதுதான் சிறந்தது என்று பல்வேறுபட்ட தரப்பினர் கருத்தும் இந்த வெளியேற்றத்திற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது என்பது எனது அபிப்பிராயமாகும்.
நன்றி ஜெயரத்னராஜா. உண்மையில் மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று நடைபெறுகிறது. பொருளாதார ரீதியாக பல்வேறு மட்டங்களில் இருக்கிறவர்களை ஒரு கூட்டில் கொண்டு வந்து விடுகிற பொழுது அது மிகப்பெரிய சிக்கல்களை அதற்குள் உருவாக்கக்கூடும். ஏனென்றால் ஒரு நாட்டுக்கு அதிகமான வருமானம் செல்வந்த நாடாக இருக்கிறது, அருகில் ஒரு வறுமையான நாடாக இருக்கு, இரண்டையும் ஒன்றாக இருவரும் திறந்த சந்தை, யாரும் வரலாம் போகலாம் என்று சொல்லிவிட்டால் அங்கே மிகப்பெரிய பிரச்சனை வரும். கிட்டத்தட்ட அப்படியான ஒரு சவாலை தான் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இணைந்ததன் பிறகு ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்கொண்டு இருக்கிறது. அதனால் அவ்வாறு ஒன்றாக இருப்பதை விட வெளியில் வந்தால் சரி என்று நினைப்பதாக அந்த பார்வை வந்திருக்கிறது என்று சொல்லலாம். நிகழ்ச்சியில் அடுத்த நேருக்கு வருகிறோம். தொடர்புகளை நீண்ட நேரம் காத்திருக்கின்றீர்கள். உங்களுடைய காத்திருப்புக்கு நன்றி. வணக்கம். இப்போது வருகின்றீர்கள் தொடர்பில். வணக்கம் ஐயா. ஹலோ, வணக்கம். சரி, நான் கதைப்பது உங்களுக்கு சரி. இப்போது இந்த விடயம் பற்றி மிக சுருக்கமாக பார்க்க வேண்டும். நாங்கள் முதலில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச வேண்டும். நேர்களில் இணைந்து கொள்கிற வரையில் முதலில் வந்த ஒரு கேள்விக்கு சரி வந்திருக்கிறார். மீண்டும் இப்போது தொடர்பில் வருகின்றீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம். சரி, தொடர்பில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது போல். நான் முதலில் தொட்ட விடயத்தை உருவாக்க நான் சேனன் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறேன். பொதுவாக எல்லாரும் சொல்கிறார்கள், டேவிட் கேமரூன் இப்போ பதவியிலிருந்து விலகின்ற ஒரு சூழலில் அடுத்த பிரதமர் யார் என்றால் அடுத்த விருப்பத்துக்குரியவராக போரிஸ் ஜோன்சன் முன்னாள் மேயர் வருவார் என்று சொல்கிறார்கள். எப்படி பார்க்கிறீர்கள் நீங்கள்? டேவிட் கேமரூன் ஒரு விடுதலை செயற்பாடுகளுக்கு ஆதரவு இல்லாமல் இருந்தவர் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். போரிஸ் ஜோன்சன் என்ன செய்வார் நினைக்கிறீர்கள்?
போரிஸ் ஜோன்சன் அதை விட மோசமாகவும் இருக்கலாம். அதை ஒரு மிரட்டலாக வைத்துத்தான் பயமுறுத்தி எக்ஸிட்டுக்கு வாக்கு போட வேணாம் என்று கூட வாதிட்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் போரிஸ் ஜோன்சனுக்கு இன்னும் ஒரு பெயர், செல்ல பெயர் ஒன்று இருக்குது, கிளவுன் என்று சொல்லி, ஒரு கோமாளி என்று சொல்லி. அவர் பல விதமான கோமாளி விளையாட்டுகள் எல்லாம் காட்டி ஒரு புகழ் பெற்றவர். அப்போ இது மட்டும் இல்லை, அவர்கள் ஒரு கிளப், ஒரு இட்டோனியன் கிளப்பில் இருந்து ஒரே இதுக்களால் வந்தவர்கள் தான். அவர்களோட பெரிய இந்த மக்கள் சார்ந்த அரசியல் எதுவும் கிடையாது. இவருக்கு மக்கள் பிரதமராக சொல்லி வாக்களிக்கவில்லை, அவருக்கு வாக்களித்தார்கள்.
Yeah.
இவர் வந்து ஒரு அந்த கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய தலைவராக வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. எஸ், அவர்களுடைய கட்சி அது அவர் வந்துட்டு போகலாம்.
ஆமா, கட்சி நியமிக்கலாம் இல்லையா? இது போது இப்போ கடந்த முறை டோனி பிளேயர் இருக்கிற பொழுது கோர்டன் பிரவுனை பிரதமராக கொண்டு வந்தார்கள்.
அது கட்சி நியமிக்கட்டும். அங்கதான் அந்த அதிகாரத்தை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அது சரிதான், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் சரி. அந்த அதிகாரத்தை நாங்கள் சொல்கிறோம், உடனடியாக இப்போ ஏன் தேர்தல் நடத்தக்கூடாது? தேர்தலை வையுங்கள், பார்க்கலாம் மக்கள் வாக்களிக்கிறார்களா என்று.
இப்போது ஒரு கருத்து கணிப்பு நடந்ததற்கு உடனடியாக இன்னும் ஒரு தேர்தல் வேண்டும் என்று சொல்கிறது.
வைக்கலாம், ஏன் வைக்க முடியாது?
அந்த தேர்தலினால் உங்களை போன்றவர்கள் அல்லது அந்த தேர்தலினால் மக்களுக்கு என்ன நன்மை நடக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
இந்த தேர்தலை வைக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதற்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னென்று சொன்னால், இன்று லேபர் பார்ட்டியின் தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் பல அவர்கள் வந்து ஒரு புரட்சிகரமான அமைப்புகள் அது எல்லாம் அல்ல, நான் அப்படி ஒன்றும் வாதிடவில்லை. அவர்கள் முற்போக்கான பல கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். இன்று இந்த மக்கள் வந்து பல்வேறு ஆய்வுகள் ஏற்கனவே வந்திருக்கு. நான் சொல்வது நான் மட்டுமல்ல, பல்வேறு இந்த கார்டியன்லேயும் எழுதியிருக்கிற ஓவன் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒர்க்கிங் கிளாஸ் ஒரு ரிவோல்ட், இந்த கண்டிஷன், இந்த கட்ஸ் இதுகளுக்கு எதிராக, இதுக்கு எதிரான ஒரு கருத்தை ஜெரமி கோர்பின் வைக்கிறார். இவர்கள் வந்து ஆட்சியில் வந்தால் வந்து மக்களுக்கான நன்மையான ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன.
நீங்கள் அந்த இடத்தில் இருக்க இதயச்சந்திரன் நீங்கள் சொல்லி ஜெரமி கோபன் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு முயற்சி என்று நாங்கள் சொல்லலாம். ஜெரமி கோபன் ஆட்சிக்கு வந்தால் எக்ஸிட் என்கிற விடயத்தை கூட நான் நினைக்கிறேன் ஜெரமி கோபனை மையப்படுத்தி தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இப்போது இந்த வார சர்வஜன வாக்கெடுப்பு முடிந்த கையோடு இன்னும் ஒரு தேர்தலுக்கு அறைகூவல் விடுத்தால் அதில் ஜெரமி கோபனை ஆட்சிக்கு கொண்டு வந்து விடலாம் என்றும் அதன் மூலமாக பல நன்மைகள் வரும் என்பது நீங்கள் இது சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இன்றைக்கு வந்த செய்தியின்படி ஜெரமி கோபினுடைய அந்த தொழிற்கட்சி உடைய இருவர் இவருக்கு எதிராக நாடாளுமன்ற குழுவில், அதாவது அந்த தொழிற்கட்சி நாடாளுமன்ற குழுவில் இவருக்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டும் ஒரு விடயம் வருகின்றது. ஆகவே இந்த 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 பிரெக்சிட்டில் வந்து ரெண்டு பேரை இந்த அரசியலிருந்து வெளியேற்றுறதுக்குரிய ஒரு சூத்திரம் தான் அதில் இருக்குது உள்ள. ஒன்று டேவிட் கேமரோன், அவர் வெளியேற வேண்டும், தான் பிரதமராக வர வேண்டும், தெரசா மேயோட போட்டி போட்டு போரிஸ் ஜோன்சனுடைய பிரச்சனை. இதே நேரத்தில் வந்து இவர் இதுக்கு ஆதரவாக இருந்து விட்டார், போரிஸ் ஜான்சன் பதவி விலகின்றார், ஆகவே ஜெரமி கோவனும் பதவி விலக வேண்டும். இதுதான் அந்த அடிப்படை. அவ ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்கள். இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்று சொன்னால், இந்த எக்ஸிட் கேம்ப், இந்த ரிமைன் கேம்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேம்ப்லையும் வந்து தீவிர இடதுசாரிகளும் இருக்கிறார்கள், தீவிர வலதுசாரிகளும் இருக்கிறார்கள்.
இரண்டு கேம்பிலும் இல்லை, அது ஒரு மிக மிக
அதான்
இல்லை, தீவிர
சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்பது
ஒரு
இடதுசாரிகள் இப்போ ரிமைன் கேம்ப்ல இல்லை. நீங்கள் தவறான
இல்லை தீவிர இடதுசாரிகள் நாடாளுமன்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் சொல்றேன், இது மத்திய
இல்லை. இப்போது நீங்கள் கூறுகிற நாட்டினுடைய
அப்படி இல்லை
இடதுசாரிகள்.
தலைவராக வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற ஜெரமி கோவன் ரிமைன் கேம்பில் தான் இருக்கிறார், அது வந்து ஒரு லீடராக இருக்கிறார்.
இல்லை இல்லை அந்த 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 இல்லை என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன்.
நீங்கள் நினைக்கிறீங்க
நான் இடதுசாரின்னு சொல்கிற அந்த பாயிண்ட் இல்லை. பெரும்பான்மையான சோசியலிஸ்டுகள் வந்து எக்ஸிட் ஆதரிக்கிறார்கள். நீங்கள் சொல்கின்ற ஒரு வித இடதுசாரிகளும் இருக்கிறார்கள், இந்த லேபர் பார்ட்டிகள் இருக்கிறவர்கள். அந்த கருத்தை ஜெரமி கோபின் வந்து ஒரு சிறைப்பட்ட நிலையில், பாராளுமன்ற லேபர் பார்ட்டியிடம் சிறைப்பட்ட நிலையில் தான் இருக்கிறார். இதுக்குள் இவருடைய தலைமையில்
அது அது அவர் மீது திணிக்கப்பட்ட சிறையிலே, அது திணிக்கப்பட்ட விடயம் இல்லை. நீங்க சிறை என்கிற வார்த்தையை சொல்ல முடியாது, என்றால்
ஆனால்
ஜெரமி கோபினுடைய முக்கியமான
அது திணிக்கப்பட்ட ஒரு விடயம் இல்லை.
இல்லை
ஜெரமி கோவனை பொறுத்த வரைக்கும் அது சிறையாக அவர் கருதுவார் என்றால் சிறையை உடைத்துக் கொண்டு அவர் வெளியில்
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன்.
என்ன
போவார்.
இல்லை, அது உடைத்து வந்த அவரை வெளியேற்றுவதற்கான இப்போ இதயச்சந்திரனை சொன்ன மாதிரி நீங்கள் பாருங்க, இப்போ எட் மிலபாண்ட் ஜெரமி கோபினுக்கு எதிராக போட்டியிட்டவர் ஐடிவியில் நேற்று போய் ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார்.
பொறுத்தவரை
அந்த ஐடிவியில் கொடுத்த இன்டர்வியூ என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வேணுமென்றால் நான் அதை குறிப்பு, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது அவர் வந்து அழகாக சொல்லியிருக்கிறார். இப்போ essentially we have seen the sort of Tory party nervous breakdown that has been gathering steam for 30 years, played out over the last 3 months in a very extreme way, and that has inevitably got the attention. Jeremy has obviously had a degree of ambivalence, but for the Remain, and I think actually in that sense he is quite close to the center of gravity of the British people. So இப்போ இந்த பாயிண்ட்டே எட் மிலிபாண்ட் இதுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், பட்டு பயங்கரமாக இவருக்கு நான் ஒரு குத்து போடுவேன், இவருக்கு வந்து இது ஒரு ஹெட்லைன் இன்றைக்கு டெய்லி மெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வருது.
இந்த ஒரு கருத்து பொதுவாக இல்லை.
இப்போ இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரத்துக்கான டேர்ட் இது இந்த முரண் வந்து பயங்கரமாக இருக்குது லேபர் பார்ட்டிக்குள்ள.
உண்மையில் இந்த இந்த இந்த
இப்போ இதை எதிர்கொள்றதுக்காக நான் ஜெரமி கோவினை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக நான் சொல்லவில்லை. அடுத்த தேர்தலுக்கு ஜெரமி கோவின் தலைமையில் போக முடியாது என்று நிற்கிறதுக்கு காரணம் ஜெரமி கோவின் வெல்லுவதற்கான சாத்தியக்கூறு கிரவுண்டில் இருக்கு என்பதும் தான்.
இல்லை, அதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ இதுதான் நிலைமை.
இவர்கள்
ஒரு பக்கத்தில் தீவிர வலதுசாரிகள், அந்த தீவிர வலதுசாரிகள் தான் இன்றைக்கு டோரி பார்ட்டி, அதாவது டேவிட் கேமரனுடைய கட்சியில் வந்து டொமினேட் பண்ணி. அதுக்கு எதிராக அந்த தீவிர வலதுசாரி டொமினேஷன் இப்போ வருமாக இருந்தால், இதற்கு பிறகு வருமாக அவை தேவை, அதிகார வர்க்கத்துக்கு அவை தேவை. ஏனென்று சொன்னால் எதிர்ப்பு வார நேரமோ அது தேவைப்படுற நேரம் பயன்படுத்தப்படலாம். அதுக்காகத்தான் அவை தேவை. அப்படி தான் லூப்பன் கூட பயன்படுத்தப்படுறார். மரியான் லூப்பன், ஜோன் லூப்பன் எல்லாருமே அப்படி தான் பயன்படுத்தப்படுகிறாங்க. அவைக்கு அது தேவை. ஆனால் இன்றைக்குள்ள சூழல்ல வந்து ஜெரமி கோபின் மாதிரி ஒரு மிதவாத இடதுசாரி அரசியல் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் மக்களுடைய வெறுப்புணர்வு என்பது புரட்சியாக மாறுவதற்குரிய சூழல் இருக்கின்றது. முடியாது. இது வந்து ஒரு உலக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. அதாவது இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி கொண்டிருக்குது. அதாவது இந்த இன்றைக்கு மக்கள்கிட்ட காசு இல்லாத வெல்ஃபேர் ஸ்டேட், சமூக நல அரசுகள் என்பது இன்றைக்கு முழுக்க முழுக்க அழிஞ்சு போகுது. இப்போ ஐரோப்பாவில் வந்து சமூக நல அரசுகள் அழிக்கப்படுமானால், பென்ஷன் இல்லாமல் ஆகுமானால், பெனிஃபிட் இல்லாமல் ஆகுமாக இருந்தால் பெரிய பிரச்சனை வரும், பெரிய சிக்கல்கள் வரும். இந்த சிக்கல்களை சமாளிப்பதற்கு ஒரு மனிதன் தேவை அதிகார வர்க்கத்துக்கு. அந்த மனிதன் தான் ஜெரமி கோபின்.
பாரதி, நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் சொல்றீங்க, இது ஒரு முக்கியமான விடயம் அவர் சொல்கிறோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? போது ஜெரமி கோபன் தேர்தலில் போட்டியிடுகிற அல்லது பிரதமராக வரக்கூடிய சூழல்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கற்களாக பல விடயங்கள் இருக்கின்றன. இப்போது கூட இதயச்சந்திரன் சொன்னது போல ஒரு நம்பிக்கையில் பிரேரணை கொண்டு வருவதற்கு முயற்சி நடக்கிறது. மறுபடியில் அவர் மிகவும் நல்ல மனிதர், ஆனால் தேர்தலில் அவரை நிறுத்தி வெற்றி பெற வைக்கக்கூடியவர் அல்ல என்கிற ஒரு கருத்து கூட பரவலாக பகிரங்கமாக எல்லாம் பேசுகிறார்கள். இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நீங்கள் இந்த ஒரு தேர்தல் வைக்க வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் அது உண்மையில் நீங்கள் நினைக்கிற அல்லது ஜெரமி கோபன் போன்ற ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பினை உருவாக்கி விடுமா, அல்லது அது இன்னும் ஒரு தேர்தலாக அவருக்கே அது பலவீனமாக அமைந்து விடுமா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் அந்த தேர்தல் நாங்கள் கால் பண்ணுறதுக்கான காரணம் வந்து இப்போ டேவிட் கேமரன் வந்து இப்போ 23 வீதத்தால் அவர் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து வின் பண்ணினது. அந்த 23 வீதம் வந்து மக்கள் உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, 23 வீதம் வாக்களிப்பால் தான் அவங்க வின் பண்ணினது. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு தேர்தலுக்கு போகணும்னு காரணம், முதலாவது டேவிட் கேமரன் வெளியேறினால் உண்மையான பிரதமர்ன்றது வந்து அவங்களே ஒரு ஆள், அவர் பப்பட்டை அவங்க வந்து அவங்க தூக்கி போட போகிறாங்க. அவர் வந்து மக்களால் வாக்களித்தவர் இல்லை, அவர் வந்து மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை. அவரும் இது ஒரு பிஸ்னஸ்ன்ற இன்ட்ரெஸ்ட் தான் அவர் வந்து இது செய்ய போகிறார். பட் மற்றது இப்போ நாங்கள் இந்த இதில் வடிவாக தெரியுது, இப்போ இவ்வளோ காலம் கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் இந்த ஆட்சியில் மக்களுக்கு வந்த அந்த அடிப்பு, அந்த அவங்க பாதிக்கப்பட்ட அந்த கோபம், அந்த வெறுப்பு வந்து அவங்களுக்கு வந்து தெரிய அவங்க வழிகாட்டுறதுக்கான நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜெரமி கோபின் வந்ததுல இருந்து அந்த தேர்தலுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணப்படலை. அண்ட் இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஜெரமி கோபின் கூட சொல்லியிருக்கிறார் தட் ஆட்டம்ல நாங்கள் ஜெனரல் எலெக்ஷன் கால் பண்ணுறோம்னா லேபர் பார்ட்டி ரெடி என்று. ஆனால் லேபர் பார்ட்டிக்குள்ள அந்த அந்த ஸ்பிளிட் இல்லை, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மாதிரி லேபர் பார்ட்டிலேயும் ஒரு ஸ்பிளிட் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த ரைட் விங்குக்கு ஜெரமி கோபின் வாரது விரும்பல. Because அவங்களுக்கு தெரியும் அவங்க கட்டாயம் அவர் வந்து வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது எலெக்ஷனுக்கு போனாலும். Because மக்கள் அண்ட் பர்டிகுலர்லி கூடுதலாக இளம் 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 சமுதாயத்தின் யூத்.
சரி சரி பாரதி, நீங்கள் டேவிட் கமன் சரி ஜெர்மி கோபின் வந்துட்டாருன்னு வைங்க, டேவிட் கமன் வந்துட்டாருன்னு வைங்க, அடுத்த
ஜெரமி
ஜெரமி கோபின்
ஜெர்மி கோபின் வந்துட்டாருன்னு
கோபின் வந்து
யா
வைங்க, அடுத்த இப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் இந்த சமூகம், நீங்கள் இடதுசாரிகள், இந்த சமூக கட்டமைப்பை வந்து தேர்தல் அரசியலுக்கூடாக மாற்றலாம் அல்லது சில நன்மைகள் அதில் வரும் நாங்கள் பொறுமை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
இல்லை, நாங்கள் வந்து தேர்தல் அரசியல் கூட மாத்தலாம்னு சொல்லல.
நான் சொல்கிறேன்
நிமிஷம் நீங்கள் மாற்றலாம் என்று நம்புறீங்கள், மக்களை நம்ப சொல்றீங்க. ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட், ரெண்டாவது இந்த தேர்தல் பொறிமுறை, தேர்தல் அமைப்பு முறை என்பதே மல்டிநேஷனல் கோஆபரேஷன்ஸ் வந்து தங்களுடைய நிர்வாகிகளை அரசாள்வதற்காக நியமிக்கிறது தான் இன்றைக்குள்ள தேர்தல் அமைப்பு முறை.
ம்
மல்டிநேஷனல் கோஆபரேஷன் ஜெர்மி கோபன் தேவைன்னு சொன்னால் அவர்கள் நியமிப்பார்கள், டேவிட் கமன் தேவைன்னு சொன்னால் அவர்கள் நியமிப்பார்கள், போரிஸ் ஜோன்சன் தேவைன்னு சொன்னால் அவர்கள் நியமிப்பார்கள்.
இது மக்களுடைய அதிகாரத்தினுடைய குறைப்பு. நீங்கள் சொல்வதில் நியாயம் இருக்கிறது, புரிகிறது. ஆனால் அதே விதத்தில் இதனை ஒரு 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 ரெடியூஸ் பண்ணுவதாக மக்களுடைய பலத்தை, மக்களுடைய அதிகாரத்தை, அவருடைய வாக்கு வல்லமையை, மக்களுடைய கிளர்ச்சியை
ஒரு வித ரிடக்ஷன் சொல்லி.
யா
அதனை ரெடியூஸ் பண்ணுவதாக, அது முழுமையாக மல்டிநேஷனல் ரூல் பண்ணுகிறது என்கிறதில் ஒரு அளவுக்கு உண்மை இருந்தாலும் முற்றுமுழுதாக மக்களை ஓரங்கட்டி விடுகிற, மக்களுடைய வல்லமையை குறைத்து விடுகிற ஒரு குறைப்புவாதமாக அது பார்க்கப்படக்கூடியதையா?
இல்லை, இந்த வாக்கு பொறிமுறை என்பது நாங்கள் இங்கு சொல்லுகிறோமே, அது வலுவிழந்து விட்டது உலகம் முழுக்க. இன்றைக்கு
இல்லை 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 இல்லை
இல்லை, மக்கள் வந்து காத்திருக்க முடியாது புரட்சிகர்கள்.
நான் கேட்ட கேள்வி சொல்லுவேன், வாக்கு பொறிமுறை என்பது உலகம் முழுவதும் வலுவிழந்து விட்டது.
யா
அது இன்றைக்கு செயலற்று போய்விட்டது.
ஆனால் அதுதான் இன்று இருக்கக்கூடிய உலகம் முழுக்க செயலிழந்திருந்தாலும்
ஆனால் இல்லை, நீங்கள் சொல்றது
இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடியதில் வாக்கு என்கிற முறை மறுக்கப்பட்டாலும் கூட நீங்கள் சொல்வது போன்று அது பயனற்றது என்று சொல்லி சொன்னாலும் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக வழிமுறைகளில் இன்று இருப்பதில் மிகச் சிறப்பானதாக பார்க்கப்படுவது வாக்கு வங்கியை ஒட்டியதாக
டெமோக்ரஸி
இன்று இருப்பதில் மிகச் சிறப்பானதாக மக்களுக்கு சொல்லப்படுவது அது.
இருக்கக்கூடிய. வேற என்ன மாற்று என்ன
இல்லை இல்லை
மாற்று என்பது மாற்று பல வழிமுறைகள் இருக்கின்றன.
வைத்திருக்கிறீர்கள் இப்போது?
பிரம்டன் சிஸ்டம் அப்படின்னு நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அது அது அது
சரி, மிக மிக சுருக்கம்.
பரிச்சாத்த இதாக பார்க்கப்பட்டது.
சரி சரி சரி, நான்
ஒரு சோசியலிச சமூக அமைப்பில் வந்து வேறொரு அமைப்பு முறை இன்றைக்கு
அதெல்லாம்
சரி, இல்லை இல்லை.
இங்கே உள்ள பிரச்சனையை வந்து இதை
இல்லை, இப்போ நாங்கள் பிரித்தானியாவுக்கு வர்ற பொழுது என்னுடைய கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால்,
அது வரையும் காத்திருக்க முடியாது.
Yeah.
பிரித்தானியாவுக்கு இப்போது இன்று இருக்கக்கூடிய ஜனநாயக வரம்புகளுக்குள் அல்லது ஜனநாயக செயல்முறைக்குள் ஒரு வாக்கு பொறிமுறை மூலமாக வரக்கூடிய இந்த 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 டெமோக்ரஸி என்பதுதான் இன்று இருப்பதில் ஒரு இந்த இயக்கத்தை அசைப்பதற்கான ஒன்றாக வைக்கப்படுகிறது. அதிலே ஜெரமி கோபன் போன்றவர்கள் வருகிற பொழுது, ஒரு முற்போக்கு சக்திகள் வருகிற பொழுது அது மக்களுக்கு நன்மை பயக்கும் என்பதுதான் நான் நினைக்கிறேன் அவர்களுடைய
Yes.
இல்லை,
வாதமாக இருக்கிறது.
Yeah.
நீங்கள்
அதில் நான் முழுக்க முழுக்க
And
முழுமையாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீங்கள்
முரண்படுகிறேன்.
இல்ல இல்ல இதுல
சொல்லவில்லை,
அதில் முழுக்க முழுக்க முரண்படுகிறேன்.
நான் ஒரு விஷயம்
இல்லை இல்லை
மக்களுக்கு பயன் தராது என்பதுதான்
மக்களுக்கு
இல்லை இல்லை.
இல்ல அதான்
என்னுடைய கருத்து.
பயன் தராது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி,
இல்லை, பயன் தராது. அது ஏன் அது மிக பயன் தராது மட்டுமல்ல, இப்போ இன்றைக்கு இந்த அதிகார வர்க்கத்தினுடைய அரசியலுக்கு எதிராக மக்கள் வெறுப்படைந்திருக்கிறார்கள். அதை சமரசம் செய்வதற்கும் சமாதானப்படுத்துவதற்கும் பொறுங்கள் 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 சமரச பழைய ஃபார்முலா, இதுதான் புதிய ஃபார்முலா.
இது வந்து ஃபார்முலா, பழைய ஃபார்முலா நாவல, இது ஒரு புதுவான கருத்து அல்ல.
அப்படியாக இருந்தால் ஏன் அச்சப்பட வேண்டும்? ஜெரமி கோபன் ஆட்சிக்கு வருவதை கண்டு அல்லது ஜெரமி கோபன் ஒரு கட்சியினுடைய தலைவராக வருவதை கண்டு ஏன் வலதுசாரிகள் அச்சப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களான்னு சொன்னால், இன்றைக்கு இங்கே பாருங்கள்,
அது எதுவிதத்திலும் பயனற்ற ஒரு விடயம், பலமற்ற
No, wait.
இன்றைக்கு பாருங்கள்,
ஒரு விடயம் என்று சொல்லி சொன்னால்
Jeremy Corbyn.
ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். அதாவது 2002ஆம் ஆண்டு நினைக்கிறேன், சரியாக ஆண்டு ஞாபகம் இல்லை, பிரான்சிலே ஜனாதிபதி தேர்தலில் முதலாவது சுற்றில்
ஃபிட்ரோன் மிட்ரோன்
ஜாக் சிராக் அதனுடைய அதுக்கு போட்டியாக வந்து லூப்பன், அதாவது நாசி கட்சியான லூப்பனும் வருகின்றார்கள்.
லூப்பன்
அந்த லூப்பனுக்கு எதிராக இடது சோசியலிஸ்ட் கட்சியும் ஜாக் சிராக்குடைய கட்சியும் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றார்கள்.
அங்க
அவர்கள் ஒன்றாக இணைந்து லூப்பனுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதற்காக லூப்பன் சரியானவர் என்று நாங்கள் பார்க்க முடியாது.
சரி, நீங்கள் சொல்கிற
இல்ல அது வேற டாக்டிக்
இதே ஒரு வழிமுறை
அந்த
போயிட்டு
No, but like,
வாதம் நான் இந்த இடத்தில் நேரடியாக இதற்கு வருகிறேன். இப்போது நீங்கள் நாவலின் சொல்கிற விடயத்தில், அதாவது நீங்கள் கூறுகிற அந்த மாற்றம் என்பது ஒரு லெக்ஸிட் என்று வந்தாலும் அல்லது ஜெரமி கோபன் ஆட்சிக்கு வந்தாலும் நீங்கள் கூறுகிற அந்த மாற்றம் என்பது நிகழ்ந்துவிடப் போவதில்லை என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. எப்படி நீங்க இதற்கு இது போன்ற கருத்து பரவலாக இருக்கக்கூடும்? என்ன உங்களுடைய பார்வை?
ஓகே, நீங்க வந்து சொல்றீங்க மல்டிநேஷனல்ஸ் வந்து இப்போ டாமினேட் பண்ணின கோபினை கூட விட மாட்டினமண்டு. அவர் இப்போ நாங்கள் வந்து யூரோவில் வந்து வெளியில வந்துட்டோம்டா நாங்கள் வந்து நேஷனலைஸ் பண்ணலாம். மல்டிநேஷனல் நேஷனலைஸ் பண்ணினா பிறகு இப்போ இந்த மக்களுக்கு வந்து லைக் அது கூட கூட வாய்ப்பு கொடுக்கும். என்ன
ஒருத்தருக்கும் நீங்கள் நேஷனலைஸ் பண்ண முடியாது.
இல்ல இல்ல இது என்னடா
யூரோப்பில் இருந்து வெளியில வந்தா என்ன, யூரோப்பில் இருந்தா என்ன, நீங்கள் மல்டிநேஷனல் கொண்டு வரதான் இருப்பீங்க.
இது ஒரு முக்கியமா இது நாவலன் சொல்ற விவாதம் வந்து இடதுசாரிகள் மத்தியில் வைக்கப்பட்டு வந்த பழைய விஷயங்கள் தான்.
கோபின் வந்து நேஷனல்
அதுல என்ன பிரச்சனைனா ஒரு பாயிண்ட் இருக்கிறது, ஒரு கட்டத்தில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதாவது இருத்தல் கேள்விக்குள்ளாக்கப்படும் போது, முதலாளித்துவ அதிகார வர்க்கங்களின் இருத்தல் கேள்விக்குள்ளாக்கப்படும் போது அவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக, சவாய் பண்ணுவதற்காக பல்வேறு விட்டுக் கொடுப்புகள், பல்வேறு உத்திகளை செய்வார்கள். ஒரு கட்டத்தில் முடிச்சிட்டு வரேன்.
இது ஒரு நல்ல உதாரணம்.
நீங்க கேட்டனா உங்களுடைய கேட்டனா இந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு வரேன்.
மஹிந்த ராஜபக்ஷக்கு எதிராக
மைத்திரி கொண்டு வரப்பட்டார் என்று சொல்லி.
இல்ல இல்ல அந்த அதெல்லாம் அர்த்தம் இது.
மைத்திரி கொண்டு வரப்பட்ட சேம்
சரி,
இந்த அர்த்தம் என்னன்னு சொன்னால் அந்த அந்த அதை நோக்கி அந்த இருத்தல் கேள்விக்குள்ளாக்கப்படும் போது நடக்கிறது. அங்க ரெஜிம் சேஞ்ச் அல்ல நான் சொல்றது. இது ரெண்டு வர்க்கங்களுக்கு இடையிலான முரண் சார்ந்த விஷயம்.
ம்.
இங்க வந்து அப்படி அப்படி வரும்போது அவர்கள் சில சில ஒரு ரிஃபார்மிஸ்ட் ஒரு ஆளை வந்து இருத்தி தாங்கள் தப்புவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்துவான முயற்சி செய்யலாம்.
Yeah.
அந்த பாயிண்ட் என்ற பொசிஷன்ல இன்றைக்கு இல்லை England.
Yeah.
நீங்கள் சொல்வது போல் இங்கிலாந்துல புரட்சிகரமான ஒரு அலை ஒன்று இருக்கிறது தான் ஐரோப்பா உலகம் முழுக்க இருக்கிறதா? இது ஒரு சோசியலிச புரட்சியை நோக்கி நகர்ற நிலையிலையும் இல்லை. இன்னும்
இல்ல இல்ல.
எப்பவுமே இல்லை,
அது நகரலாம், நகர்ந்தா நாங்கள் சந்தோஷப்படுவோம், அதில் பிரச்சனை.
ஆனால் ஒரு சில மாற்றங்கள், ஆனால் ஒரு சில
ஆனால்
எப்பவுமே இல்லை.
மாற்றங்களை கொண்டு வர
இல்லை
இன்றைக்கு இன்னும் ஒரு உதாரணம்,
முடியும் என்று சொல்லுகிறேன்.
இல்லை
இதுக்கு
இல்லை, போதும்.
முடிச்சிட்டு வரேன்,
நேரடியாக இதுக்கு சமாந்தரமான உதாரணம் கூட நேற்று நடந்த உதாரணம் ஒன்று இருக்கின்றது.
முடிச்சிட்டு வரேன். இது
நேற்று நடந்த உதாரணம் கிரேக்கத்தில் நடந்த உதாரணம். கிரேக்கத்தில் வந்து வலதுசாரி ஆட்சிகளுக்கு எதிராக ஜெரமி கோர்பினை விட மிக தீவிரமாக கதைத்த யனிஸ் வெருஃபகீஸ் போன்றவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் முந்திருந்த வலதுசாரி கட்சிகள் ஜெரமி கோர்பினோட மிக தீவிரமாக பேசினார்கள். முந்திருந்த வலதுசாரி கட்சிகளோட மோசமாக மக்கள் மீது சிக்கல் நடவடிக்கைகளை திணித்தார்கள், மக்களை தீவிரமாக
இல்லை, நீங்க தவறு. ஜெரமி கூட தீவிரமா பேசினாரு தவறு. சிரிசா என்ற
Yeah, yeah.
அடக்கினார்கள்.
அமைப்பை
சரி சார்,
சரி சரி சரி.
உடைத்ததுக்கு வந்து பங்கு ஐரோப்பியருக்கு.
இப்போ இல்லை இல்லை, மிக மிக சேனன் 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 மிகச்சரி, மிக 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 தெளிவான கேள்வி, மிக மிக தெளிவான அன்பர்.
அதுக்குள்ள நான் போயில. ஒரே ஒரு பாயிண்ட் ஜெரமி கோர்பின் பற்றி ஒரு பாயிண்ட் என்னன்னு சொன்னால்,
இந்த இடத்தில் நாங்கள் இடைவெளி போவதற்கிடையில் இந்த தலைப்பை நாங்கள் முடித்துவிட்டு அடுத்ததுக்கு போவோம். இப்போது ஜெரமி கோர்பின் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கான முயற்சி பரவலாக நடக்கிறது இல்லையா? அதில் லெக்ஸிட் என்று கூட அழைக்கிறார்கள். இடதுசாரி தன்மை கொண்டதான ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் பரவலாக பிரித்தானியாவில் இருக்கிறது. அப்படி ஒருவர் வந்தாலும் அவரினால் இந்த சமூகத்தில் குறித்த மாற்றங்களை செய்ய முடியாது என்கிற ஒரு ஸ்கெப்டிசிசம், ஒரு சந்தேகம் இருக்கிறது. நீங்க
ஆமாம், இப்போ நாங்கள் சொல்லுவதில் தெளிவாக இருக்கணும். அவர் ஒரு புரட்சிகரவாதி, அவர் ஒரு சோசியலிஸ்ட், பெரிய அவர் தான் எல்லா உலக மாற்றத்தை கொண்டு வர போகிற இந்த அர்த்தத்தில் அல்ல ஆதரவு என்பது. இந்த இதுக்கு வந்து ஒரு அதுக்கு அதே சமயம் ஒரு லெஸ் இல்லை, இவரை விட அவர் கொஞ்சம் பரவாயில்ல என்ற வாதமும் அல்ல.
ம்.
இங்கே என்ன பிரச்சனை என்றால் அடிப்படை தேவைகள் சார்ந்த சில சில கொள்கைகள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது இந்த ஒவ்வொரு கவுன்சிலாக அந்த லேபர் என்ற தலைமையில் நடத்தி கொண்டிருக்கின்ற கட்ஸை நிறுத்துவதற்கு அவர் ஒரு பொசிஷனை வைக்கிறார். இதை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம். ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஓகே நிறுத்தலாம், ஒரு டெபிசிட் பட்ஜெட்டை வைக்கலாம். இது வந்து ரோட்டு தெருவில் நடந்து கொண்டிருக்கிற போராட்டங்கள் சார்ந்தது. இது இந்த இந்த ஒரு இந்த சின்ன போராட்டம் ஒன்று வெல்வது என்று சொன்னால், இதன் மூலமாக வெல்லும் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு நன்மை என்று சொன்னால் அதை ஆதரவு கொடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆகவே இது ஒரு பெரிய புரட்சியை பற்றி பேசுகிற விடயம்
இது ஒரு பெரிய புரட்சியோ புரட்சி
இல்ல.
மிகச் சுருக்கமா,
காலத்தில் நடக்கிற திட்டமிடல்களை பற்றியோ
நீங்க சொல்ற
மிக மிகச்
நாங்கள்
விஷயம் என்ன?
சுருக்கமா
பேசவில்லை.
சரி, நீங்க சொல்ற விஷயம் என்ன சொன்னா,
நாவல் இந்த இடத்தில் தொடர்ச்சியாக பேச வேண்டாம். அதற்கிடையில் இதே சந்திரன் மிகச் சுருக்கமாக நீங்கள் வருவதற்கிடையிலும் இடைவேளை என்று சொல்கிறார்களாக சின்ன ஒரு இடைவேளைக்கு சென்று வந்து விடலாம். நேயர்கள் காத்திருங்கள், சில நிமிடங்கள் இந்த உரையாடல் தொடரும். மீண்டும் சந்திப்போம்.
IBC Tamil.